Hello students, welcome to EC concept. So இந்த வீடியோல இந்த கிளாஸ்ல நம்ம வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யூனிட் 8ல ஒரு டாபிக் இருக்கு. சிலபஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த டாபிக்ல ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டாங்களோ அதான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஓகே, ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Colonel Maxwell, collector W C Jackson, Agnew, Innes. Okay, இதுல வந்து யார் யாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொருத்துவோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரியான விதத்தை கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கர்னல் மேக்ஸ்வெல் வந்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர் தொடர்புடையவர். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து இதுல என்ன லேர்ன் பண்ணிருக்கீங்க இந்த கொஸ்டின்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஒவ்வொரு பேர் கூட தொடர்புடைய ஆங்கில அதிகாரிகள் பேர் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ மருது சகோதரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கிளர்ச்சிக்கு எதிராக அவங்கள வந்து அடக்குனது எல்லாமே யாருன்னு பாத்தீங்கன்னா கர்னல் மேக்ஸ்வெல் அப்படின்றவர். ஸோ அது வந்து ஆக்சுவலா கரெக்டானது, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஜாக்சன் வந்து கட்டபொம்மனை வந்து அலைக்கழிப்பாரு, அப்படிதானே? ஸோ இந்த அக்னியும் இன்னசும் வந்து இங்க வரமாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்புடைய ஒரு கோபால் நாயக்கருக்கும் வேல் நாச்சியாருக்கும் தொடர்புடைய வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா கோபால் நாயக்கருக்கும் இவங்களுக்கும் தொடர்புடையது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேன்ஜோ தலைமையில வந்து காளையார் கோயில் வந்து கேப்சர் பண்ணுவாங்க ஒண்ணு, அவரு ஒண்ணு வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லேட்டரா இங்க வந்து யார் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மறுபடியும் இவங்க வந்து கோபால் நாயக்கர்கிட்ட போயிட்டு திண்டுக்கல் கூட்டமைப்பை கூட்டி இவங்களை வந்து பிடிக்க வரலாம் அப்படின்னு வரும்போது சோ நமக்கு வந்து முக்கியமான ஆள் வந்து அங்கன்னா பேன் சோர் மட்டும்தான். ஓகேவா? சோ நமக்கு வந்து அப்ப இந்த ரெண்டுமே வந்து தவறு. இந்த ரெண்டுமே இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிவோல்ட் கூட 1806 வெள்ளூர் ரிவோல்ட் கூட வந்து ரிலேட் ஆனவங்க. வெள்ளூர் ரிவோல்ட் கூட இவங்க வந்து தான் பேன் ஜோர் வந்து வருவாரு, வேற யாருமே நமக்கு இவங்க கூட வர மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டும் கரெக்ட், இந்த ரெண்டு நமக்கு ஆக்சுவலா தப்பு. So 1 and 2 only correct. Velu Nachiyar இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். வேல் நாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க், தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி இவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறார். ஓகேவா? ஸோ கரெக்டாக கேட்டா கரெக்ட். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவர் மிகச்சிறந்த வீரமிக்க ஆங்கில அரசுக்கு எதிராக போரிட்டவர். ஓகேவா? ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான், அதனாலதான் அவருக்கு அந்த பெயர் கொடுத்தாங்க. ஓகே, ஸோ அப்போ ரெண்டு இதுக்கு கரெக்டான விளக்கமும் கூட. ஸோ நமக்கு வந்து ஆன்சர் வந்து option B is right answer. Velu Nachiyar பற்றி சில விஷயங்கள் சொல்றேன். இவங்களை பாத்தீங்கன்னா 16 வயதுல சிவகங்கை மன்னரான முத்து வடுகநாதரை வந்து மணமுடிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்ற ஒரு குழந்தைய வந்து பிறக்குது. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்ற ஒரு குழந்தைய வந்து பிறக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இதுல முக்கியமானது 1772ல வந்து பாத்தீங்கன்னா காளையார் கோவில் போர், காளையார் கோவிலை வந்து தாக்குறாங்க. ஸோ காளையார் கோவில் போரை வந்து அதுல வந்து தாக்குறாங்க. அதுல வந்து அவருடைய கணவரான முத்து வடுகநாதரை வந்து கொன்றாங்க. அந்த கர்னல் பேன் ஜோர் அப்படின்ற ஒரு தலைமையில வந்து தாக்கும் போது கொன்றாங்க. அப்புறம் இவங்க வந்து எங்க போறாங்க, விருப்பாட்சிக்கு தப்பிச்சு போய் திண்டுக்கல் பக்கத்துல உள்ள கோபால் நாயக்கர் கூட தஞ்சம் அடைஞ்சு அங்கிருந்து ஒரு கூட்டணி அமைச்சு மறுபடியும் வந்து 1783ல வந்து 1780ல வந்து கைப்பற்றுறாங்க. அதுல ஹைதர் அலியும் உதவி பண்ணிருப்பார். ஓகேவா? ஸோ 1780ல வந்து அகைன் ரீகேப்சர்டு. 1783ல வந்து பாத்தீங்கன்னா அகைன் பிரிட்டிஷ் வந்து கேப்சர் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? ஏதாவது சிவகங்கையை சொல்லிட்டு இருக்கேன், பிரிட்டிஷ் கேப்சர்டு. ஸோ இந்த மாதிரி நடந்திருக்கும். அப்புறம் உடல் நோய் வாய்ப்பட்டு இறந்திருப்பாங்க. கீழ் காண்பவனைகளை கட்டபொம்மனை பற்றி தகவல்கள் எது சரியாக? ஜாக்சன் ராமநாதத்தில் உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்கிறதுக்கு இசைந்தார். எஸ். ஓகேவா? ஸோ எங்க ஒவ்வொரு இடம், ஒவ்வொரு பேரு, ஒவ்வொரு இயர், நம்பர்ஸ் எல்லாமே முக்கியம். ஓகேவா? ஸோ எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இருக்காங்க, அதால முக்கியமானது. ஸோ எங்கன்னு பாத்தீங்கன்னா ராமலிங்க விலாஸ் அப்படின்ற இடத்துல வந்து சந்திக்க வரமாட்டு இவர் வந்து சொல்றாரு. ஓகே ஓகே, ஸோ அது வந்து கரெக்ட். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார், அதுவும் கரெக்ட். ஓகேவா? இவர் களக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டார். ஸோ இல்ல, களக்காடு போர்ல வந்து ஆக்சுவலா என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, இது வந்து களக்காடு போர்ல இவரே கிடையாது. ஸோ இந்த களக்காடு பேட்டில் வந்து ரிலேட்டட் டு யாருன்னு பாத்தீங்கன்னா புலித்தேவர். இது வந்து பாத்தீங்கன்னா ரிலேட்டட் டு புலித்தேவர். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா புலித்தேவருடைய படை வந்து வின் பண்ணிருக்கும். களக்காட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாப்பூஸ்கானுடைய படை வந்து தோத்துருக்கும். ஸோ புலித்தேவருடைய படை வந்து வின் பண்ணிருக்கோம். ஓகேவா? ஸோ அது தவறு. இவர் வேல்நாச்சின் சகோதரர் ஆவார், இதுவும் தவறு. ஓகேவா? ஸோ இவர் வந்து இவருடைய சகோதரர்கள் வந்து ஊமைத்துரை, சவத்தையா. இவருடைய சகோதரர் கட்டபொம்மனுடைய சகோதரர்கள் யாரு? ஊமைத்துரை, சவத்தையா. ஸோ இதான் வந்து இவருடைய சகோதரர்கள். ஸோ அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் தவறானது. So 1 and 2 only correct. Next, 1806ஆம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகளை பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகள் எது சரியானது அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ எது சரியான? திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிட. எஸ். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா திப்புவின் மகன்கள் வந்து கல்கத்தாவுக்கு அனுப்புவதற்கு உத்தரவிட்டுருவாங்க. ஸோ கரெக்ட். எது அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். கர்னல் கில்லஸ்பிக்கு வந்து 7000 பகோடாக்கள் வந்து அவர் வந்து புரட்சியை கட்டுப்படுத்துறதுனால உடனடியா சூப்பரா கட்டுப்படுத்துறதுனால அவருக்கு வந்து என்ன கொடுப்பாங்கன்னா 7000 பகோடாக்கள். பகோடாக்கள் அப்படின்றது பணம். ஸோ பரிசா வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ பகோடாக்கள் சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இவர் வந்து எவ்வளவு வரி கட்டணும்னு சொன்னாங்க? 3310 பகோடாக்கள், வராகன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ விஜயநகர காலத்துல ஃபாலோ பண்ணது. ஸோ 3310 வராகன் வந்து பகோடாக்கள் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாக்சன் வந்து யாருக்கு? கட்டபொம்மனுக்கு. லாஸ்ட்ல அந்த மதராஸ் ஆட்சி குழுவுக்கு முன்னால் இருப்பாங்க. அங்க யாரெல்லாம் இருப்பாங்க? William Brown, William Oram, John Casamajor இருப்பார். ஸோ இவங்க முன்னாடி வந்து லாஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 1000 சம்திங் வந்து கட்ட சொல்லுவாங்க, அப்படிதானே? அதாவது 1080 பகோடாக்கள் நீங்களாக மீதி உள்ளதை கட்ட சொல்லுவாங்க. ஸோ பகோடாக்கள். வில்லியம் பெண்டிங் இங்கிலாந்துக்கு திருப்பி அழைக்கப்பட்டார் அந்த புரட்சி விளைவாட்டு. ஆமா, அவரையுமே கூப்பிட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ அவர் கூட இருந்த அது காரணமான அக்னியும் அப்புறம் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டுருவாங்க.
புதிய ராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்பட்டது இல்ல, புதிய ராணுவ முறைகள் வந்து நீக்கப்பட்டது. ஸோ அப்போ இதான் தவறு, இதான் சரியானது இல்லை, இதான் கரெக்டானது. ஓகே, மேஜர் பேனர்மன் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ நீங்க எது கூட இதை வந்து ஃபிட் பண்ணுவீங்க? ஸோ மேஜர் பேனர்மன் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகை எடுத்தது மேஜர் பேனர்மன். ஸோ அக்னியூ அண்ட் இன்னஸ் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர் கூட கனெக்ட் ஆகி வருவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ கர்னல் ஹெரான், புலித்தேவர், இது ஈஸியானது. அப்புறம் ஜான் கிரடாக், இவரு வந்து வேலூர் ரிவர்ட் இருப்பார். ஸோ ஜான் கிரடாக், அப்புறம் கர்னல் அக்னியூ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் பென்டிக் எல்லாத்தையும் வந்து அவங்க நாட்டை கூட்டுருவாங்க அந்த டைம்ல. So D is right answer. So நான் சொல்லுவேன் கர்னல் அக்னி வந்து மருது சகோதரருடைய தொடர்புடையவர். புலித்தேவரின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத கோட்டை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது என்ன கொஸ்டின்னா, இது வந்து ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. பாளைய வந்து பாலிகார்ட்ஸ் வந்து ரெண்டு பகுதிகளா பிரிக்க மாட்டாங்க, நம்மளா பிரிச்சுக்கிறோம். ஓகேவா? இது வந்து western side, eastern side. So western side அப்படின்றது இப்போ இருக்க வந்து திருநெல்வேலி, தென்காசி இந்த ரீஜியன். இது வந்து ஈஸ்டர்ன் வந்து இப்போ இருக்கக்கூடிய தூத்துக்குடி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து யாரு கண்ட்ரோல்னா புலித்தேவர். புலித்தேவர் தான் இங்க வந்து பெரியாள் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அறியப்படுகிற ஒரு பெரியாள். இங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டபொம்மன். ஸோ பேரச்ச கவனிச்சலாம். நெற்கட்டுஞ்செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னா இந்த வெஸ்டர்ன் சைட்ல உள்ளது. ஓகேவா? ஸோ எல்லாமே கரெக்ட். ஸோ சிவகிரி வந்து பாத்தீங்கன்னா சிவகிரி கடைசி வரை புலித்தேவருடைய இதுலேயே வந்திருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து நமக்கு கடைசி வரை ஒரு எதிர்ப்பாகவே இருந்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அது கூட அது அவ்வளோ கூட போக வேணாம். ஸோ இவங்க சிவகிரி பாளையக்காரர்கள் வந்து நமக்கு இந்த ஏரியாவிலே கிடையாது, புலித்தேவருடைய கண்ட்ரோல்லையே கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து தனியா இருந்தாங்க. ஆக்சுவலாக இதுல கொஸ்டின் என்ன, சிவகிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் சைடு தான் இருக்கும், ஆனால் நமக்கு அது கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆக்சுவலா நெற்கட்டும் செவ்வல் பக்கத்துல தான் அந்த ரெண்டுமே வந்து க்ளோஸ். இது வந்து நெற்கட்டும் செவ்வல்னா, இது வந்து நெற்கட்டும் செவ்வல்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சிவகிரி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், பக்கத்து பக்கத்துல தான். ஆனா இது இவருடைய கண்ட்ரோல் கிடையாது. நம்ம எங்க தப்பு பண்ணோம் அப்படின்னா, ஸோ இதுவும் தானே நமக்கு வெஸ்டர்ன்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தப்பு பண்ணுவோம். ஸோ அதுல வந்து கைது. ஸோ இதுல வந்து எல்லாரும் என்ன தப்பு பண்ணிருப்பாங்க நான் சொல்லவா, பனையூர் வந்து போட்டிருப்பாங்க, எல்லாரும் பனையூர் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதான் வந்து தப்பு பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ வந்து Sivagiri is right answer. Sivagiri கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக இருந்தது. ஸோ சிவகிரி கோட்டை வந்து தாக்குதலுக்கும் தற்காப்பு நடவடிக்கைக்கும் பாதுகாப்பாக இருந்ததுன்னா எஸ். ஏன்னா அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அடிவாரத்துல இருந்தது. ஓகேவா? ஸோ எக்ஸாக்டா இப்போ தமிழ்நாடுடைய பார்டர் வந்து இந்த பக்கத்துல நீங்க எப்படி போட்டீங்கன்னா, ஸோ இந்த இப்படி போட்டீங்கன்னா இங்க தான் இருக்கும். ஓகேவா? மேற்கு தொடர்ச்சி மலை வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ எக்ஸாக்டா இந்த பக்கத்துல தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல இருந்தது கரெக்டு. ஸோ அதனால தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தான்னு கேட்டால் எஸ். இப்போ வந்து சி is right answer. கூற்று காரணம் சரியான விளக்கம்.
வேலுநாச்சியார் ராமநாதபுரம் அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகள் ஆவார். கரெக்டானது. கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தவறான கூட்டணி கேட்டிருக்காங்க. ஓகேவா? கொஸ்டின் வந்து தவறான கூட்டணி கேட்டிருக்காங்க. ஸோ விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் பகோடா எனப்பட்டது. கரெக்ட். மருது சகோதரர்கள் 1801 வந்து திருச்சிராப்பள்ளி பேருக்கை வெளியிட்டனர். கரெக்ட். ஓகேவா? 1801. 1761 மே 16 புலித்தேவரின் மூன்று முக்கியமான கோட்டையை, அதாவது நெற்கட்டும்செவல், ராமநாதபுரம், அதுக்கப்புறம் வந்து ராமநாதபுரம், சாத்தூர், இதெல்லாம் மருது சகோதரர்கள் வசமாயின அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மருது சகோதரர் வசமாலாம் ஆகல. ஸோ இது வந்து தவறு. 1761 வந்து பாத்தீங்கன்னா நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய இது வந்து பாத்தீங்கன்னா யூசுப் கான் வசமாயின அப்படின்னு கேட்டிருந்தா கரெக்ட். ஆக்சுவலா அந்த லைன் அப்படியே புக்ல இருக்கு, யூசுப் கான் வசமாயின அப்படின்னு சொல்லிட்டு புக்ல இருக்கு. அது அப்படியே அந்த யூசுப் கானை மட்டும் எடுத்துட்டு நமக்கு யாரை போட்டிருக்காங்க, மருது சகோதரர்கள் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுல பாருங்க, இதுல எது மட்டும் பனையூரை விட்டுருக்காங்களோ. ஓகே, இதுல பாருங்க, இந்த யூசுப் கானை பற்றி பார்த்துருவோம். யூசுப் கான் வந்து மருதநாயகம் பிள்ளை. ஓகேவா? இவர் ராமநாதபுரம் மாவட்டம் சேர்ந்தவர். லேட்டரா வந்து இவர் வந்து முஸ்லீம் சமயத்துக்கு வந்து மாறிடுவார். ஓகேவா? ஸோ இவர் வந்து நிறைய விஷயம் பண்ணிருப்பாரு. முக்கியமா அந்த மதுரையில ஆளுநராக இருந்தப்ப அங்க வழிபாடு நடத்தக்கூடிய கோயில், மதுரை கோயில்கள்ல வழிபாடு நடத்தக்கூடிய தொகையெல்லாம் வந்து கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மதுரையில நெசவு தொழிலை ஊக்குவிச்சதுல முக்கிய பங்கு, இந்த மாதிரி நிறைய வேலைகளை பண்ணவர் தான் அந்த யூசுப் கான். ஓகேவா? ஸோ அவரு தான் அவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதநாயகம் வந்து ஆங்கிலேய படை தளபதி. அவரு இந்த போர்ல வந்து அதாவது இவரை எதிர்த்து போராடுவாரு, புலித்தேவரை எதிர்த்து. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய மருது. சிவகங்கையின் சிங்கம் வந்து பெரிய மருது. ஆக்சுவலி இதுல ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஓகேவா? ஸோ சிவகங்கையின் சிங்கம் அப்படின்றது பெரிய மருதை வந்து சொல்லுவாங்களா அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ சின்ன மருது தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. ஆக்சுவலா சின்ன மருது தான் எக்ஸாக்டா கரெக்டாக வரும். ஸோ இதை வந்து டிஸ்பியூட்ல விட்டுக்கலாம். ஓகேவா? கொஸ்டின் மார்க் போட்டுக்கிறேன் இதை, அப்படியான்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ சின்ன மருது தான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டானது. Okay, so these are the question. இது போக கொஸ்டின் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிட் 7ல நமக்கு வந்து ரெண்டு டாபிக் இருக்கும். ஒன்று வந்து தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லி, அதாவது வேலூர் கழகம் ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து பாளையக்காரர்களுடைய புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் நமக்கு வந்து இந்த டாபிக். இதில் என்ன டவுட் இருந்தாலும் கீழே எங்களுக்கு கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. ஸோ thank you for வாட்சிங். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.